அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு வரலாற்று துளி சின்ன வீடியோ தான். காலைல கூட ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். 2 தங்க நாணயங்களை காமிச்சு இது ராஜராஜ சோழருடையது, தமிழில் வெளியிட்டிருக்காரு அப்படின்லாம் சொல்லி இது ஏன் வெளியிட்டார் அப்படின்னு ஒரு கேள்வியோடு முடிச்சிருப்பேன். அது சம்மந்தமான ஒரு சின்ன வரலாற்று துளி. மாமன்னர் ராஜராஜ சோழர் அப்படின்னாலே தஞ்சை பெரிய கோயில் மட்டும் தான் நினைப்பு வரும். ஏன்னா அது மட்டும் தான் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து சொல்லப்போனால் ஓலைச்சுவடி, செப்பேடுகள், கல்வெட்டுகள் இப்படி இருக்குது. அதெல்லாம் வந்து மறைவாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி தஞ்சை பெரிய கோயில் தான் நமக்கு நினைப்பு வரும். அப்படி அந்த வகையில் ராஜராஜ சோழருடைய ஒரு முக்கியமான ஒரு பொக்கிஷம் தான் இந்த தங்க நாணயம். அதாவது அவர் முதல் முதல் வெளியிட்ட தங்க நாணயம், அதுவும் தன்னுடைய தாய்மொழி தமிழால் பொறிக்கப்பட்ட தங்க நாணயம். மும்பையில் தனியார் கம்பெனி ஒன்று, அதாவது இந்த நாணயங்கள்லாம் சேகரிப்பாங்களா, அவங்க ஒரு நாணயத்தை ஏல விடுறாங்க, ஒரு தங்க நாணயத்தை. அந்த தங்க நாணயத்தில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த ஏலம் விடும்போது அதில் முன்னாடி மயில் இருக்கிறதாகவும் பின்னாடி வந்து முதலாம் குலோத்துங்க சோழர் அவருடைய களத்தை சேர்ந்த தங்க நாணயம் என்றும் அதில் தமிழில் எழுதியிருக்கு. அது அவனி முதுவுடையான் அப்படின்னு அங்கே உள்ள மும்பையில் உள்ள ஏலம் விடுற கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சந்தேகத்தில் சில பேர் வரலாற்று ஆர்வலர்கள் நம்ம தமிழ்நாட்டு ஆய்வாளர்கிட்ட அந்த நாணயத்தை காப்பி பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதை வந்து நம்மளுடைய தமிழ் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ராஜராஜ சோழர், அதாவது தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய முதலாம் ராஜராஜ சோழர் அவருடைய நாணயம், அவர் வெளியிட்ட முதல் தங்க நாணயம். முன்பகுதியில் சேவல் வந்து வலதுபுறமாக பார்க்கும் அந்த இடத்துல மா என்று எழுதியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாணயத்தோட பின்பகுதியில் கேரள இந்த என் கேரளந்தன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படின்னா ராஜராஜ சோழர் தன்னுடைய ஆட்சிக்கு வந்தது 985ஆம் ஆண்டு. அதுலேருந்து ஒரு 2-3 ஆண்டுகளில் முதல் போர் நடத்துகிறார். அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய முதல் போர், தானே அவரே போய் களத்தில் இறங்கி போர் புரிந்த முதல் போர் அதுதான் காந்தலூர் சாலை போர், கேரளாவில். அப்போ சேர நாட்டுக்கு அவர் நேரடியாக போக முடியல, மதுரை பாண்டிய நாடு வழியாக தான் போக முடியும். அப்போ பாண்டியருடையும் ஒரு போர் புரிய வேண்டியதாக இருந்துச்சு. அந்த பாண்டிய மன்னனையும் அமரபுஜங்கன் அவரையும் வென்று அதற்கு பிறகு சேர நாட்டுக்கு சென்று காந்தலூர் சாலையை அழித்தார். மாபெரும் வெற்றி பெற்றார். இந்த மாபெரும் வெற்றி கொண்டாடும் விதமாக தான் அந்த கேரளந்த நுழைவாயில் தஞ்சை பெரிய கோயிலில் கட்டினார். அதே போல் நாணயம் ஒன்றை வெளியிட்டார். அதுவும் முதல் போர், முதல் வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி. அதன் காரணமாக தங்க நாணயமாக வெளியிடுறாரு. அந்த தங்க நாணயத்தில் தன்னுடைய தாய்மொழி தமிழை பொறிக்கணும்னு பொறித்தார். அவருடைய மற்ற நாணயங்கள்லாம் கிடைக்கும். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாகரி எழுத்து தான் எழுதியிருக்கும், பொறிக்கப்பட்டிருக்கும். நாகரி எழுத்து தான் பொறிக்கப்பட்டிருக்கும். இதில் தமிழ் எழுத்து ஸ்பெஷலாக ஒரு சிறப்பாக செஞ்சார். தன்னுடைய தாய்மொழி தான் இருக்கணும்னு. அதில் தான் கேரளந்தன், கேரளாக்காரங்க அந்த சேரனை வென்றதால கேரளந்தன் அப்படிங்கிற அந்த பேரோட அந்த நாணயம் பொறிக்கப்பட்டது. அந்த கேரளந்தன் நுழைவாயிலும் கட்டப்பட்டது. ஒரு அற்புதமான இன்னைக்கு ஒரு வரலாற்று துளி தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.